இன்னொரு விஷயம், இப்ப முன்னாடியெல்லாம் எங்க வீட்ல வந்து இரவு நேரங்கள்ல எல்லாம் வெளில போனா அந்த பேய் பிடிச்சிக்கும், 12 மணிக்கெல்லாம் போகக்கூடாது, தீய சக்தி அடிச்சிரும், அந்த மோகினி பிசாசு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் இப்ப எல்லாரும் நைட்ல தாராளமா போய் பிரியாணி அதெல்லாம் நான்வெஜ்ஜே சாப்பிடுறாங்களே சார்.
வெளியில போறதுனால பேய் அடிக்குது, பிசாசு அடிக்குதுங்கிறலாம் சும்மா பேச்சு. இப்போதைக்கு அதெல்லாம் நடக்க போறதில்லை. இருந்தாலும் இன்னைக்கு கூட என் கூட பயணம் பண்றவங்களுக்கு தெரியும், நிறைய இடத்துல உள்ள வைப்ரேஷன்ஸை நான் காமிச்சிருக்கேன். இன்னைக்கு ஹைவேஸ்ல பாக்குறீங்க, விபத்து பகுதின்னு போட்டிருப்பாங்க.
ம்.
ஸ்ட்ரெயிட் ரோடு இருக்கும், அங்கே ஒன்றுமே இல்லை. அந்த இடத்துல இப்படி விபத்து பகுதி வரும். டிப்ஸ்னா ஒரு விஷயம், நீங்கள் போகும்போது ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போகலாம்.
ம்.
நல்லா ஊசியில் குத்திட்டு நீங்கள் பேக்கெட்லேயோ உங்கள் ஹேண்ட்பேக்லேயோ போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். உங்கள் பேக்கில் எப்போவுமே பட்டை, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம்ல பட்டை, அது லவங்கம்னு சொல்லக்கூடியது, ஏலக்காய், கணபதியோட மூல மந்திரம் இருக்குமா, அது எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கலாம்.
பட்டை. ஆமா. ம்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானே ஸ்வாஹா. இது கணபதியோட மூலமந்திரம். இதை சொன்னாவே உங்களுடைய மூலாதார சக்கரத்துல பலன் தரக்கூடியவர் கணபதி ஆக்சுவலா.
Bakthi Prime நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோதிடர் பூஷன்ஜி பழனியப்பன் அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அவங்கள வரவேற்றிடலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. மங்களசேஷா வித்மகே சண்டிகா பிரியா இதுமிகே தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயா ஓம் சண்டீஸ்வரி வித்மகே மகாதேவி சுதிமிகே தன்னோ சண்டி பிரச்சோதயா. திருச்சிற்றம்பலம். சொல்லுங்கம்மா.
வணக்கம் சார். ரொம்ப மங்களகரமா இருக்கு அந்த ஸ்லோகம் கேட்கும் போதே. இன்னொரு விஷயம், இப்ப முன்னாடியெல்லாம் எங்க வீட்டுல வந்து இரவு நேரங்கள்ல எல்லாம் வெளில போனா அந்த பேய் பிடிச்சிக்கும், 12 மணிக்கெல்லாம் போகக்கூடாது, தீய சக்தி அடிச்சிரும், அந்த மோகினி பிசாசு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் இப்ப எல்லாரும் நைட்ல தாராளமா போய் பிரியாணி அதெல்லாம் நான்வெஜ்ஜே சாப்பிடுறாங்களே சார். ஸோ அப்ப வந்து பொய் சொன்னாங்களா, இல்ல இப்ப அதை வந்து எல்லாம் மறந்துட்டாங்களா?
இல்லை, அப்போ இருந்தது உண்மைதான். இப்போ வந்து இந்த மின்சாரம் ஜாஸ்தி வந்ததுக்கு அப்புறமும் அதிகமான நடமாட்டங்கள் வந்ததுக்கப்புறம் அதோட தன்மை கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா எல்லா மனிதர்களுமே ஒரு வகையில் 80 to 90% கொஞ்சம் பைத்தியம்தான். அது நிறைய பேருக்கு நான் சொல்கிறது கோபம் கூட வரும். நிறைய பார்த்தீங்கன்னா பொருள் சார்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. பொருள் சார்ந்த வாழ்க்கை தான் முழுக்க முழுக்க இருக்குது.
ம்.
எல்லாருக்குமே ஒரு டிப்ரெஷன் இருக்குது, மன அழுத்தம் இருக்குது. அதுதான் நான் பைத்தியம்னு சொல்லிட்டேன், எளிமை எந்த வார்த்தையில் சொல்லிட்டேன். ஒரு டிப்ரெஷன் எல்லாருக்குமே இருக்குது. எதையோ ஒன்று தின்னா தான், சாப்பிட்டா தான், நான் கேஷுவலாக உள்ள வேலையில் சொல்கிறேன், சாப்பிட்டா தான் ஒரு ஏதோ மனசுக்கு திருப்தியான மாதிரி ஒரு ஃபீலிங்கில் தான் சாப்பிட்றாங்க. உங்களுக்கு ஒரு மன உளைச்சல் தான் நிறைய பேர் அதிகமாக சாப்பிட்றாங்க ஆக்சுவலாக சொல்ல போனால். ஸோ அதனால் இப்போ வந்து அதோடைய இது கம்மி தான் இந்த இது. ஆனால் இருந்தாலும் இப்போ உள்ள காலகட்டத்தில் ராத்திரியில் போய் சாப்பிட்டுட்டு தடுமாறுறது, எங்கேயோ போய் இது பண்ணுறது, விழுகிறது, எந்திரிக்கிறது, இந்த மாதிரி அப்படி அலையாமல் இருக்கிறது நல்லது. ஓரளவுக்கு 8 மணிக்கு மேலே நீங்கள் டிவி, செல்ஃபோன் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு தூங்குறதும், காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கிறதும் கண்டிப்பாக நீங்கள் எதுவுமே எந்த கோயிலுக்கு போக வேணாம், எந்த மந்திரமுமே படிக்க வேணாம். நீங்கள் சீக்கிரமாக நீங்கள் டிவி, செல்ஃபோன்லாம் அமர்த்திட்டு சீரியல் பார்க்காம நீங்கள் என்ன விளையாட்டுக்கு சொல்ல, சீரியஸாக சொல்கிறேன், ஒரு கிண்டலுக்கெல்லாம் சொல்கிறேன். நீங்கள் சீரியல்லாம் பார்க்காம சீக்கிரம் டிவி ஆஃப் பண்ணிட்டு அமைதியாக ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் நல்ல விஷயங்களை பேசிட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி என்ன விசேஷம் இருக்கோ அதை பாசிட்டிவான வேர்ட்ஸில் வச்சுட்டு, ஏன்னா தூங்குறதுக்கு முன்னாடி அந்த அசத்தும் போது அவேர்னஸ் ஸ்டேஜில் மனசு இருக்கும், அப்போ ஆழ்நிலைக்கு போயிடும்.
ஓகே.
இந்த ஆழ்நிலையில் வந்து உங்களை இப்போ இது விஷஸ் வந்து பலிக்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து ஏதாவது உங்கள் கோரிக்கை ஒன்றோ ரெண்டோ நினச்சிட்டு படுத்து தூங்கிட்டீங்கன்னா சொல்யூஷன் கிடைக்கும். அதுக்கப்புறம் காலையில் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ எந்திரிக்கணும். இந்த பழக்கத்தை கொண்டு வந்துட்டீங்கன்னாவே நிறைய ஆரோக்கியமும் மன நிம்மதி இருக்கும். வெளியில் போகிறதுனால பேய் அடிக்குது பிசாசு அடிக்குதுங்கிறலாம் சும்மா பேச்சு, இப்போதைக்கு அதெல்லாம் நடக்க போகிறதில்ல. இருந்தாலும் இன்னைக்கு கூட என் கூட பயணம் பண்ணுறவங்களுக்கு தெரியும், நிறைய இடத்துல உள்ள வைப்ரேஷன்ஸை நான் காமிச்சிருக்கேன். இந்த இடத்துல நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது, ஆமாம் இந்த இடத்துல இது இருக்குது, இந்த இடத்துல இது இருக்குன்னு நான் நிறைய இடத்துல காமிச்சிருக்கேன்.
ஓகே. கண் கூட பார்த்திருக்கீங்க.
இந்த இடத்துல சரி, நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ இன்னைக்கு ஹைவேஸில் பார்க்குறீங்க, விபத்து பகுதின்னு போட்டிருப்பான், ஸ்ட்ரெயிட் ரோடு இருக்கும், அங்கே ஒன்றுமே இல்லை, அந்த இடத்துல எப்படி விபத்து பகுதி வரும்?
அது எப்படி உணர்வீங்க சார்? ம்.
இப்போ பெண்டு இருக்குது, ஏற்ற மாதிரி வண்டி வரும், வளைவு இருக்குது அப்படின்னா நீங்கள் சொல்லலாம்.
ம்.
இதை நாங்கள் பலமுறை சொல்லியிருக்கோம். அந்த இடத்துல வந்து ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லிட்டு பூமியிலே அன்னைக்கு அங்கே வந்து பூமிக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது.
ம்.
இந்த பூமி தாங்காம தான் உங்களுக்கு சுனாமி எல்லாம் வர்றது.
ஓகே.
எர்த்துக்கோக்கு ஏன் வருது? பூமி தாங்க முடியறதில்ல. சயின்டிஃபிக்காக அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணலாம், இதனால வருது அதனால வருது, ஏன் வருது? அது கடைசி வரலும் அந்த மூலத்தை கண்டுபிடிக்க முடியல, யாராலையும் முடியல, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
கண்டுபிடிக்க முடியாது.
சும்மா நான் கண்டுபிடிச்சிட்டோம், எனக்கு அந்த கருவி சொல்லிச்சு இந்த கருவி சொல்லிச்சுன்னு சொல்றாங்களே தவிர, நாங்களும் சொல்லுவோம் இயற்கை அழிவுகள் வரலாம். இந்த நியூ இயர் அன்னைக்கு கூட சொன்னோம், 2 விமான விபத்துகள் மேஜரான விபத்துகள் நடக்கலாம் அப்படின்னு. ஆனால் என்னைக்கு எந்த நேரத்தில் எத்தனை மணிக்கு நடக்கும்னு சொல்ல முடியல.
கண்டிப்பா.
அதுக்கு உட்கார்ந்து கால்குலேஷன் பண்ணால் யாரும் எனக்கு அதுக்கான டயத்துக்கான இதை தரப்போகிறோம்? அப்படி பண்ணால் கூட அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்ல முடியுமா? சந்தேகம்தான். உத்தேசமாக சொல்ல முடியுது, வரும் வரலாம் வராது அப்படின்னு சொல்ல முடியுமே தவிர இப்படியெல்லாம் வரும்லாம் உறுதியாக இன்னைக்கு இத்தனை மணிக்கு நடக்க போகுதுன்னு சில இதை சொல்லலாம், சில இதை சொல்ல முடியாது.
இன்னொரு விஷயம், இப்ப எங்க வெளில போனாலும் ஒரு சில பேர் வந்து கூடவே வந்து ஒரு சாமி புத்தகமோ இல்ல வந்து சாமி போட்டோவோ கையிலேயே வச்சுக்கிறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி எல்லாருமே கடைபிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு டிப் சொல்லுங்க சார். வெளில போகும்போது நீங்க இதை எடுத்துட்டு போங்க.
ஆனால் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போனாங்க அது ஒரு மனம் பலகீனம் தான் என்னைய பொறுத்தவரை நான் சொல்லுவேன். ஒரு பலகீனமாக இருக்காங்க, தன்னம்பிக்கை இல்லாமையும். அதை எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லலை, அதை வச்சிருக்கிறதுனாலையோ நீங்கள் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு நல்ல கிடச்சிரும், நல்ல விஷயங்கள் கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறது வந்து தவறான விஷயம். ஆக்சுவலாக என்னை பொறுத்தவரை நல்ல டிப்ஸ்னால் ஒரு விஷயம், நீங்கள் போகும்போது ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போகலாம்.
ம்.
நல்லா ஊசியில் குத்திட்டு நீங்கள் பேக்கெட்லேயோ உங்கள் ஹேண்ட்பேக்லேயோ போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம்.
அதுல ஊசி குத்தி வச்சிருக்கணுமா?
ஊசியை குத்திட்டு அதை வந்து ஓப்பன் பண்ணணும் இல்லையா?
Okay okay.
இப்போ நீங்கள் சிலது திறந்து வைக்கணும் இல்லையா? அது போல் அதை ஊசியில் குத்திட்டு அதை நீங்கள் போட்டிங்கன்னா அதில் சில துளைகள் இருக்கும்.
ம். ம்.
அது கண்ணுக்கு தெரிஞ்சு ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஆனால் அது ஒரு சில விஷயங்கள் இருக்குது. எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வீட்டுக்கு வரும்போது அதை தூக்கி போட்டு வந்துடலாம் வெளியில்.
வெளியே தூக்கி போட்டுடணும்.
ஆமாம், வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஒரு நல்ல விஷயமா ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இன்னொரு விஷயம், அது வேடிக்கையாக இருக்கும், ஆனால் உண்மையான விஷயம் என்னென்னா, உங்கள் பேக்கில் எப்போவுமே பட்டை, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணோம்ல பட்டை, அது லவங்கம்னு சொல்லக்கூடியது, ஏலக்காய், அதாவது நான் சொல்றது கிராம்பு, அதே ஏலக்காய், பச்சை கற்பூரம், இதெல்லாம் பேக்கில் போட்டு வைக்கிறது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு.
பட்டை. ஆமா. ம்.
நீங்கள் குங்குமம் வைக்கிறது கூட பாதுகாப்பு தான். அதை நீங்கள் வைக்கலாம். சாமி படத்தை வச்சுக்கிட்டு அதனால வந்து உங்களுக்கு பெரிய இது சாமியால் உபயோகம் இல்லைன்னு சொல்ல, அந்த படத்தை வைக்கிறதுனால வந்து உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு பலகீனம் அது இருந்தால் தான் நான் ஜெயிப்பேங்கிற ஒரு பலகீனத்தில் இருக்கீங்க. கடவுளுங்கிறது கடந்து உள் நின்ற நிலை அது. அதனால கடவுளுங்கிறது மனசுக்குள்ள இருக்கணும்.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி. எல்லாரும் சொல்ல இப்ப வந்து ஸ்லோகம் அப்படின்றதே எல்லாரும் மறந்துட்டாங்கன்னு தான் சொல்லுவோம். Because அந்த காலத்துல சொல்லுவாங்க, டெய்லியும் அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொல்லி பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை நிம்மதியா இருக்கும், மைண்டே வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி எல்லாரும் சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன ஸ்லோகம் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க.
கணபதியோட மூல மந்திரம் இருக்குமா, அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானே ஸ்வாஹா. இது கணபதியோட மூல மந்திரம். இதை சொன்னாவே உங்களுடைய மூலாதார சக்கரத்துல பலன் தரக்கூடியவர் கணபதியை சொல்லலாம். அதையே சொல்லலாம் நீங்க. ஆனால் நீங்கள் வந்து வேற ஏதாவது ஸ்லோகங்கள் சொல்லணும் அப்படின்னா நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது. எனக்கு எதுவுமே தெரியாது சார், எனக்கு எளிமையாக ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்னா நீங்கள் ஓம் நமச்சிவாய சொல்லலாம். அதோட ஓம் நமோ நாராயணாய நமோன்னு சொல்லிட்டு அஷ்டாட்சரத்தை சொல்லலாம். நான் முதல்ல சொன்னது பஞ்சாட்சரம். இல்லைன்னா ஓம் சரவண பவன் சொல்லிட்டு ஷடாட்சரத்தை சொல்லலாம். 6 மந்திரங்கள் உள்ளது. இது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் சொல்லிட்டு போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நான் தினமும் நம்ம வந்து குளிக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் ஆரோக்கியமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன், ஆனந்தமாக இருக்கேன்னு சொல்லிட்டு குளிக்கிறது நல்லது. சாப்பிடும்போது நான் ஆரோக்கியமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன், ஆனந்தமாக இருக்கேன்னு சொல்லிட்டே சாப்பிட்றது நல்லது. ஏன்னா இந்த வார்த்தைகள்லே நிறைய விஷயங்கள் இருக்குது. வார்த்தைகளுக்குமே மூளையில் ஏற்படக்கூடிய பதிவுகள் தான். அதை ஆட்டோமேட்டிக்காக அதை கேட்டு நான் இப்படி தான் இருக்கேன்னு அது நம்ம உடம்பு மாறிக்கும். அதை மனசார, ஏன்னா சாப்பிடும் போதும் குளிக்கும் போதும் மனசு வந்து கொஞ்சம் அவேக்கனிங் ஸ்டேஜுக்கு போகும். அதனால வந்து எப்பயுமே உணர்ந்து செய்யும் பொழுது அது அவேக்கனிங் ஸ்டேஜுக்கு போகும். அப்போ இதெல்லாம் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆரோக்கியம் மகிழ்ச்சியும் கிடைக்கும். அதுமாதிரி கணபதி மூல மந்திரத்தை சொல்லலாம். மூல மந்திரம் எனக்கு சொல்ல வராது அப்படின்னா ஓம் கம் கணபதியேன்னு சொல்லலாம், தப்பு இல்லை.
ஓம் கம் கணபதியே.
கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக. ஏன்னா ஹோமம் பண்ணும்போது சுவாகா வரணும், ஜபம் பண்ணும்போது நமக வரணும்.
Super sir. ரொம்ப நன்றி சார். அழகா எங்களுடைய சந்தேகங்கள் எல்லாம் ரொம்ப பொறுமையா புரியுற மாதிரி தெளிவா தீர்த்து வச்சீங்க சார். கடைசியா எங்க நேயர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
கண்டிப்பாம்மா. அதாவது நான் வந்து அடுத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்கிற இடத்துல இருக்கிறான்னு எனக்கு தெரியாது. ஆனால் வந்து அதே நேரத்துக்கு இப்போ உள்ள காலகட்டத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்களோ போகலையோ, இல்லை சர்ச்சுக்கு போகிறீங்களோ போகலையோ, மசூதிக்கு போகிறீங்களோ போகலையோ, அடுத்தவங்களுக்கு எந்த கெடுதலும் பண்ணாமல் அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காம நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்தீங்கன்னாவே பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைச்சிரும். இருக்கிறத விட்டு பறக்கிறத பிடிக்கக்கூடாது. 50,000 சம்பளம் கிடைக்குதா, அமைதியாக இருக்கணும். அடுத்த முயற்சி பண்ணுறது தப்பு இல்லை. அடுத்தது கிடைக்கலையே கிடைக்கலன்னு வருத்தப்படக்கூடாது. இன்றைக்கி அந்த மனநிலையை தான் யங்ஸ்டர்ஸ் ஃபுல்லாகவே இருக்காங்க. அந்த மனநிலையை விட்டுட்டு இருக்கிறத முதல்ல ஆழ்ந்து அனுபவிக்க ஆரம்பித்து சந்தோஷப்பட்டீங்கன்னா உங்களை தேடி அடுத்தடுத்தடுத்த வளர்ச்சி வந்துக்கிட்டே இருக்கும். துக்கப்படக்கூடாது. துக்கப்படப்படப்பட உங்களுக்கு வீழ்ச்சி தான் கிடைக்கும். அதுதான் என்னுடைய கருத்தாக இருக்க முடியும்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.